அன்பு எட்டாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான தமிழ் இயல் ஒன்றின் மொழி கவிதைப்பேழை தமிழ்மொழி வாழ்த்து. வாருங்கள், நம் தாய் தமிழ் மொழியின் அருமை பெருமைகளை உணர்ந்து அதனை வாழ்த்துவோம் வாருங்கள். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானமளந்தது அனைத்து மளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. அன்பு மாணவ செல்வங்களே, இப்பாடலை நமக்காக இயற்றி தமிழின் பெருமை காத்த பாரதியாரின் தமிழ் பற்றும் வாழிய வாழியவே. இப்பாடலின் சொல்லும் பொருளும் காண்போமா? நிரந்தரம். நிரந்தரம் என்றால் காலம் முழுமையும். வைப்பு நிலப்பகுதி. சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருளாகிய கலி, கலிகாலம் என்று சொல்வோம் அல்லவா, அதுதான். வன்மொழி வளமிக்க மொழி. இசை புகழ். தொல்லை பழமை துன்பம். நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் உங்களுக்கான அடுத்த பாடலில் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.